நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கஷ்டங்களை தீர்க்கும் மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, இறைவன் வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது. வரும் நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து துவங்குது. கார்த்திகை மாதம் பிறக்கவிருக்குது. அந்த கார்த்திகை மாத முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய ஐந்து முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னா கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்னைக்கு எந்த கோலம் போட்டால் கடன் தொல்லையிலிருந்து வெளிவரலாம் அப்படிங்கிறத பற்றியும், பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட எந்த ஒரு பொருளை தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறத பற்றியும், இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு எந்த நேரத்தில் குளித்தால் புண்ணிய தீர்த்தங்களின் குளித்த பலனை பெறலாம் அப்படிங்கிறத பற்றியும் ஒவ்வொன்றா தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்ப்பிறை துவாதசி, துளசி கல்யாணம், பிரம்மோத்தினி ஏகாதசி, ரமா ஏகாதசி, இந்த மாதிரி பல வழிபாடுகள் மேற்கொள்ளப்படும் ஒரு அற்புதமான மாதமாகவே பார்க்கப்படுது. இந்த கார்த்திகை மாதம் நாள்தோறுமே சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மையான ஒரு நிகழ்வு. விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை நிச்சயமாக அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாதம் வரும் சனிக்கிழமை துவங்க இருக்கும் அந்த அற்புதமான கார்த்திகை மாத முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய ஐந்து முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாத துவக்க நாளாக இருந்தாலும் சரி, மாதத்தின் முதல் நாளன்னைக்கு மங்கள பொருளான மஞ்சள் வாங்குவது ரொம்பவே சிறந்தது. அது மஞ்சள் கிழங்காக இருக்கட்டும், மஞ்சள் பொடியாக இருக்கட்டும், மங்களகரமான அந்த பொருள் மஞ்சளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே அந்த மாதம் முழுவதும் மங்கள காரியங்கள் நிகழ்வதற்கான ஒரு அற்புதமான பொருளாகவே பார்க்கப்படுது. அந்த மஞ்சள் வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. இரண்டாவது மிக மிக முக்கியமான பொருள் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த கல்லுப்பு. கல்லுப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து, அதுவும் கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு வைத்து பூஜை செய்வது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம்.
மூன்றாவது மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா துவரம் பருப்பு. மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த அந்த துவரம் பருப்பை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான விஷயம். நான்காவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாதம் முழுவதும் அல்ல, நம் வாழ்நாள் முழுவதுமே இனிப்பான விஷயங்கள் நடக்க அந்த இனிப்பு வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ வாங்கி அந்த ஒரு கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு வாங்குவது சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஐந்தாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா வாசனை மிகுந்த மலர்கள். அது மல்லிகையாக இருக்கட்டும், முல்லை புஷ்பமாக இருக்கட்டும், பன்னீர் ரோஜாவாக இருக்கட்டும், சம்மங்கி மலராக இருக்கட்டும், இந்த மலரை வாங்கி நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் இறைவனுக்கு அதை மலர் வைத்து அலங்காரம் செய்வது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். இந்த ஐந்து பொருட்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டிய இந்த ஐந்து பொருட்களை கார்த்திகை முதல் நாளன்னைக்கு வாங்கி இறைவனோட வழிபாட்டுகளை அதை சேர்த்து கொள்ளலாம். அதே போல் கடன் தொல்லை அப்படிங்கிறது நம்ம வாழ்வில் இருக்கும் மிக பிரச்சனையான ஒரு விஷயம். கடன் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த வாழ்வு எவ்வளவு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு கடன் இல்லாதவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு. அப்படி அதிகப்படியான கடன் பிரச்சனையிலிருந்து தீரணும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாத முதல் நாளன்னைக்கு முருகப்பெருமானின் இஷ்ட மாதமான சொல்லப்படும் இந்த கார்த்திகை மாத முதல் நாளன்னைக்கு இந்த ஒரு கோலம், நட்சத்திர வடிவிலான கோலம் வீட்டு வாசலிலும் மட்டுமல்லாமல் பூஜை அறையிலும் போடுவது முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முருகப்பெருமான் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு செல்வ செழிப்போடு கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. முடிந்தவரை நட்சத்திர சம்பந்தமான கோலம் போடுவது ரொம்பவே சிறப்பு. அதே போல் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த ஒரு குறிப்பிட்ட கார்த்திகை மாதம் ரொம்பவே ஒரு உரித்தான மாதமாகவே பார்க்கப்படுது. அந்த கார்த்திகை மாதத்தில் இந்த ஒரு தானம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய பலனை பெற்றுக்கொள்ள அற்புதமான மாதமாகவே பார்க்கப்படுது. இந்த கார்த்திகை மாதத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நமக்கு தெரியும். தினமுமே காலையிலும் மாலையிலும் தீபமேற்றி வழிபாடு செய்வது, அதுவும் குறிப்பாக மாலை நேரத்தில் நிலை வாசல் படியில் இரண்டு அகல் தீபங்கள் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்குகளை தானம் செய்பவர்களுக்கு பிரம்மஹத்தி இந்த மாதிரி தோஷங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. முடிந்தவரை இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்குகளை தானம் செய்யலாம். கோவிலுக்கோ அல்லது தேவைப்படுபவர்களுக்கோ விளக்கு தானம் செய்து பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புத வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம்.
அதே போல் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே புண்ணியம் நிறைந்த மாதம் அப்படிங்கிறதுனால இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு எந்த நேரத்தில் குளிப்பது புண்ணிய தீர்த்தங்களின் குளித்த பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சூரியன் வருவதற்கு முன்பாக நீராடுபவர்களுக்கு பல புண்ணிய தீர்த்தங்களை நீராடிய பலனை கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதனால் முடிந்தவரை கார்த்திகை மாதத்தில் முதல் நாள் மட்டுமல்ல, நாள்தோறுமே சூரிய உதயத்தின் போது நீராடுவது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் முடவன் முழுக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் நடக்கும். முடிந்தவரை சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்களுக்கு அந்த பலனை பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. அதே போல் மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத ஒரு தனி சிறப்புன்னு பார்த்தோன்னா கார்த்திகை மாதத்திற்கு இருக்குது. பொதுவாகவே கார்த்திகை மாதம் அப்படின்னா மழைக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் மழை, வெயில், பனி இது எல்லாமே கலந்த காலநிலை நிலவும் அப்படிங்கிறதுனால சீதோஷ்ண ரீதியாக மட்டுமல்ல ஆன்மீக ரீதியாகவும் அனைத்து தெய்வங்களின் வழிபாட்டிற்கும் உரிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவார விரதம் இருப்பது சிவபெருமானின் அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய தீபம் பரணி தீபம் ஏற்றப்படும். சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே அதிகாலையில் நீராடி இறைவனை வழிபட்டோனா துன்பங்கள் விலகும். கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த அதிகாலை நீராடலை செய்து துன்பங்களிலிருந்து விடுபட்டு இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கஷ்டங்களெல்லாம் விலக்கப் பெற்று சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.